இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தேசிய பத்திரிகையாளர்கள் தினத்தையொட்டி வாழ்த்து தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஊடகவியலாளர்களின் இடைவிடாத முயற்சிகளுக்கு தலை வணங்குவதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், தேசிய பத்திரிகையாளர்கள் தினமாக இன்று உண்மையையும் பொறுப்புணர்வையும் நிலைநிறுத்தும் ஊடகவியலாளர்களின் இடைவிடாத முயற்சிகளுக்கு தலை வணங்குகிறோம் என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அதிகரித்து வரும் சகிப்புத்தன்மைக்கு மத்தியில் பத்திரிகையாளர்களின் தைரியம் ஜனநாயகத்தின் கடைசி பாதுகாப்பு அரணாக விளங்குகிறது எனவும் முதலமைச்சர் கூறியுள்ளார். நமது ஜனநாயகத்தை பாதுகாக்கும் குரல்களை பாதுகாப்பதில் உறுதியாக நிற்போம் என அவர் தெரிவித்துள்ளார். கலங்கரை விளக்கமாக விளங்கும் ஊடகவியலாளர்களின் பணி அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது என மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பதிவில், உண்மையையும் பொறுப்புணர்வையும் நிலைநிறுத்தி ஜனநாயகத்தின் முதுகெலும்பாக பணியாற்றும் அச்சமற்ற ஊடகவியலாளர்களுக்கு வணக்கம் என குறிப்பிட்டுள்ளார். பத்திரிகை சுதந்திரத்தின் கலங்கரை விளக்கமாக விளங்கும் ஊடகவியலாளர்களின் பணி அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது என எல் முருகன் கூறியுள்ளார். மேலும் சுதந்திரமான மற்றும் பொறுப்பான பத்திரிகையாளர்களை உறுதிப்பாட்டை தேசிய பத்திரிகையாளர்கள் தினத்தில் மீண்டும் உறுதிப்படுத்துதல் வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள், அரசியல் மற்றும் பத்திரிகை ஆகிய மூன்றுக்கும் இடையே ஆரோக்கியமான மற்றும் நேர்மையான உறவு இருந்தால்தான் ஆக்கப்பூர்வமான தகவல் தொடர்புகளை உருவாக்க முடியும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பதிவில் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தனது இனிய தேசிய பத்திரிகை தின வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார். பொதுமக்கள், அரசியல் மற்றும் பத்திரிகை ஆகிய மூன்றுக்கும் இடையே ஆரோக்கியமான மற்றும் நேர்மறையான உறவு இருந்ததால் தான் ஆக்கப்பூர்வமான தகவல் தொடர்புகளை உருவாக்க முடியும் என்றும், விமர்சனம் கூட விலைமதிப்பற்ற விமர்சனமாக இருக்கலாம் எனவும் தமிழிசை கூறியுள்ளார். குறிப்பாக ஆரோக்கியமான சமுதாயம் மற்றும் பத்திரிகையாளருக்கு இடையிலான நல்லுறவு ஆரோக்கியமான தேசத்தை உருவாக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.